பல்வேறு மாவட்டத்தில் மிக தீவிரமான பனிப்பொழிவு பதிவாகி வரும் இந்த நிலையில மறுபடியும் ஒரு கனமழை பத்தி தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாளைய தினத்திலிருந்து இந்த மழை வாய்ப்புகள் மீண்டும் தென் மாவட்டத்தில் தொடங்கி பிறகு டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் கடலோர மாவட்டத்தில் தீவிரம் அடையும். ஏன்னா இத்தனை நாட்கள் நிறைய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் வெயிலாகவும் சில பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை, மிதமான மழையாக பதிவானதை பார்த்தோம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம், டிசம்பர் இறுதி நாட்களிலிருந்து இந்த மழை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தீவிரமடையும், தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ எந்தெந்த தேதிகளில், எந்த நாட்களில், எந்த மாவட்டத்தில் மழை வரும்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கனமழையிலேருந்து தப்பிக்க முடியும். இதில் முதலாவதாக நம்ம தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் இரண்டு மாவட்டங்களும் டிசம்பர் 28 முதல் ஜனவரி முதல் வாரங்கள் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மறுபடியும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. இதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளில் நாளை முதல் உங்களுக்கு பரவலாக மிதமான மழை தொடங்கி பின்னர் கனமழையாக கொட்டி தீர்க்க வாய்ப்புகள். திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற வழிகள் கவனமாக இருங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த 29, 30 தேதிகளில் கனமழை வந்து தீவிரமடையும். அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறவங்க 29, 30 தேதிகளில் சற்று எச்சரிக்கையாக இருங்க. டிசம்பர் 29, 30 மற்றும் 31 தேதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மீண்டும் ஒரு மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையாக ஆங்காங்கே பதிவாகும். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீண்டும் ஒரு மிதமான மழை பொழிவுகள் ஆங்காங்கே வரப்போகிறது. மாவட்டத்தில் மழை பகுதியாக இருந்தாலும் இடைவெளி விட்டு விட்டு மழை பொழிவுங்கிறது ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த 4 மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு மழை குறைவாக தான் இருக்கும். நாளை மறுநாள் முதல் படிப்படியாக மாவட்டத்தின் சில இடங்களில் மிதமான மழை பெய்ய தொடங்கும். ஜனவரி முதல் வாரத்தில் கனமழை இந்த பகுதிகளில் தீவிரமடையும். இந்த டிசம்பர் இறுதியில மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த 4 மாவட்டத்திலும் பெருமளவு கனமழை எதிர்பார்க்க முடியாது. லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான். உங்களுக்கு வந்து ஜனவரி முதல் வாரத்தில் அந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஜனவரி 3ஆம் தேதிக்கு பிறகு பரவலாக இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கும் மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ தென் மாவட்டத்தில் எப்பெல்லாம் உங்களுக்கு மழை வருங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா மாவட்டத்தில் பல பகுதிகள் நமக்கு மறுபடியும் நமக்கு அந்த மழையினுடைய தீவிரம்ங்கிறது அதிகரிக்க போகுது. அடுத்தபடியாக அந்த புதுக்கோட்டை, நாகை, தஞ்சை, திருவாரூர் இது போன்ற மாவட்டங்கள் கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு டிசம்பர் 29, 30 மற்றும் 31 தேதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை பதிவாக வாய்ப்பு. பெரும்பாலும் ஒரு 80% மிதமான மழைங்கிறது அதிகபட்சமாக நிறைய இடங்கள்ல வந்து பதிவாகும். அதுல கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு ஆங்காங்கே கனமழை எச்சரிக்கையும் கண்டிப்பாக இந்த டிசம்பர் கடைசி நாட்கள் 30, 31 தேதிகளில் நமக்கு வந்து பதிவாக தொடங்கும். அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரத்தில் டெல்டா மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டத்திலும் மீண்டும் இந்த ஜனவரி முதல் வாரத்துல கண்டிப்பா கனமழை நம்ம எதிர்பார்க்க முடியும். எல்லாருமே நீங்க லைக் பண்ணிட்டீங்களான்னு கொஞ்சம் போய் பாருங்க. மறக்காம நீங்க எல்லாரும் லைக் பண்ணா மட்டும்தான் அடுத்த மழை பொழிவை பத்தி நம்ம தொடர்ந்து பேச முடியும். அடுத்த சுற்று மழை பொழிவு மீண்டுமாக மிக கடுமையாக ஒரு மிக கனமழை கொடுக்கக்கூடியதாக நமக்கு அடுத்த சுற்று மழை வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சுற்று மழைக்கும் நமக்கு நேரம் எடுத்துக்கொள்றதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கடந்த சுற்று மழை பொழிவுல இருந்து இப்போ அடுத்த சுற்று மழை தொடங்க சற்று நேரம் எடுத்துக்கொண்டாலும், ஆனால் கண்டிப்பாக இந்த மிக கனமழைங்கிறது ஜனவரி முதல் வாரத்தில் பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ளாக இந்த கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்காலில் கன முதல் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். இப்போ சொல்லக்கூடிய தேதிகளை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும், கண்டிப்பாக பெருமழையிலேருந்து தப்பிக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம இவ்வளவு தெளிவாக விளக்கமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கமெண்ட்ல நிறைய பேர் உங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கொஞ்சம் மறக்காம கேளுங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் நிறைய பேர் கமெண்ட் பண்றதுனால எல்லா மாவட்டங்களையும் நம்ம பார்க்க போறோம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலில் ஜான்வரி ஃபர்ஸ்ட் வீக், அதாவது ஜனவரியில முதல் வாரத்துல இந்த கனமுதல் மிக கனமழையும், டிசம்பர் 29, 30, 31 தேதிகளில் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மற்றும் திருச்சி போன்ற மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழை டிசம்பர் இறுதியில நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஜனவரி முதல் வாரத்துல கன முதல் மிக கனமழையாக இந்த தமிழக டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஏன்னா இந்த சுற்று மழை பொறுத்த வரைக்கும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு நல்ல ஒரு கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா எதிர்பார்த்திட முடியும். அதுல குறிப்பா கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களை ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல அந்த கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள். இப்போ நமக்கு மழை பொழிவுகள் எப்படி இருக்குன்னா, லேசான மழை, மிதமான மழை அல்லது ஒரு சாரல் மழையாக அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 4 மாவட்டத்துல பெருமளவு நமக்கு மழை தீவிரம் ஆகாது. உங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்ல எப்படி உங்களுக்கு இந்த வானிலை அறிவிப்புகள் நம்ம சொல்றோமோ அதே போல தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் தற்போதைக்கு பெருமளவு கனமழை கிடையாது.
ஜனவரி முதல் வாரத்தில் மிதமான மழை கடலொட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதங்கள் முடியும் வரைக்கும் சென்னையில் பெருமளவு நமக்கு மழை கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். பகுதியாக சில இடங்களில் சாரல் மழை மட்டும் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பார்த்தோம். டெல்டா மாவட்டங்களில் மழை எப்போது எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு இருந்தோம். திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் மழை பொழிவு ஜனவரி முதல் வாரத்தில் தீவிரமாகும். டிசம்பர் இந்த இறுதியில் 30, 31 தேதிகளில் லேசான மழை, மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. பலரும் உங்களுடைய மாவட்டத்தின் பேரை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்தாமல் இருக்கீங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் ரொம்ப நேரமாக கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் முழுவதுமாக கடுமையான பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உள் மாவட்டத்திற்கு ரொம்ப குறைவாக இருக்கு. ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகுதான் உள் மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழை சில இடங்களில் பதிவாக தொடங்கும். அதுவரை உங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏற்கனவே நாமக்கல் மாவட்டத்தில் 14 டிகிரி செல்சியஸ் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் 12 மற்றும் 13 டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து இன்னும் குறைந்து வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய வாய்ப்பு இருக்கிறதுனால மிக மிக தீவிரமான பனிப்பொழிவு கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல்ல இருக்கிறவங்க, இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கவனமா இருங்க. பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாக இந்த பகுதிகளில் இருக்கும். அடுத்தபடியாக இந்த நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல மறுபடியும் ஒரு கனமழை வர வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல டிசம்பர் 30, 31 தேதிகளில் மிதமான மழையும், ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிகளுக்குள்ளாக ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது நீலகிரி, கோயம்புத்தூர், அதைத் தொடர்ந்து தேனி, தென்காசி மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். நிச்சயமாக தென் மாவட்டத்தில் மறுபடியும் அந்த கனமழைங்கிறது பெய்ய தொடங்கிரும். ஜனவரி முதல் வாரத்தில் மீண்டும் அந்த மிக கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா, ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுப்பாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் இது போன்ற மாவட்டத்தில் ஜனவரி மாதத்தில் முதல் வாரத்தில் இந்த மழையினுடைய தீவிரம் மிக கடுமையாகவும், டிசம்பர் 29 நமக்கு மிதமான மழை பெய்ய தொடங்கிரும். அப்புறம் நமக்கு நாள் போக போக இது ஒரு தீவிர மழையாக அதிகரிக்க தொடங்கும். இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் ஒரு மழை வரப்போகுது. ஆனால் அது வந்து ஒரு வெள்ளப்பெருக்கா இல்லாமல் ஒரு மிதமான மழை மற்றும் கனமழையாக சில இடங்களில் பகுதியாக வந்து பதிவாகிட்டே இருக்கும். அடுத்து வரக்கூடிய இரு நாட்களும் நிச்சயமாக நமக்கு மழை உண்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
தொடர்ந்து நாளை முதல் தமிழ்நாட்டில் மழை தொடங்க வாய்ப்பு. இன்றைக்கு பெருமளவு நமக்கு மழை இருக்காது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு நிறைய மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை வர வாய்ப்பில்லை. சில மாவட்டங்கள் ஆங்காங்கே பரவலாக அந்த லேசான மழை மட்டும் இருக்கும். நாளை முதல் அந்த தீவிர மழைங்கிறது நிறைய மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் கடலோர மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நாளை முதல் பரவலாக மிதமான மழை பெய்ய தொடங்கி, அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரத்தில் மிக கனமழை எச்சரிக்கை கடலோர மாவட்டத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். கண்டிப்பாக எல்லாருமே 100% சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 100% நம்ம மழை வாய்ப்புகளை நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்த்துடலாம். ஏன்னா இப்போவே நிறைய பேர் வந்து பள்ளி மாணவர்கள் விடுமுறையெல்லாம் கேட்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அட்வான்ஸாக இப்போவே வந்து ஸ்கூல் லீவ்லாம் எப்போ ப்ரோ அடுத்து அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடுற அளவுக்கு நமக்கு மழை வருமாங்கிறத நிச்சயமாக நம்ம சொல்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க. நம்ம சொல்லக்கூடிய தேதிகளில் கண்டிப்பாக நமக்கு தமிழ்நாட்டில் மழை தொடங்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், இந்த டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்கள் கண்டிப்பாக மழை பொழிவு தீவிரமாகும் சொல்லிட்டு, அதே போலவே நிறைய மாவட்டங்களில் மழை தீவிரமாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த மழை உங்களுக்கு எப்போ அறிவிப்புகள் கொடுத்தாலும் உடனே உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் மட்டும் தனியாக வந்து பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க. லைக் போடாதவங்க கொஞ்சம் வேகமாக லைக்கை போட்டு விடுங்க. மழை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த டேட்டில் மழை வருங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்க்கலாம். அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை உறுதி. ஆனால் இந்த தேதியில மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்துறீங்க. கொஞ்சம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை தீவிரம் தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து வரும் நாட்களில் தீவிரமடை நண்பர்கள்.